மத்தூர் ஒன்றியத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்தில் சிவம்பட்டி ஊராட்சி தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. திட்ட முகாமிற்கு தலைமை தாசில்தார் சின்னசாமி தலைமை தாங்கினார். மத்தூர் பிடிஓ சாவித்ரி மற்றும் செல்ல கண்ணானால் முன்னிலை வகித்தனர். மத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் குண வசந்தராசு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். இம்முகாமில் மருத்துவம், கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, இ-சேவை மையம், ஆதார் மையம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. முகாமில் பெறப்படும் விண்ணப்பங்கள் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை பெயர் மாற்றம் உள்ளிட்ட மனுக்கள் அளித்த அன்றே உடனடியாக வழங்க நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. இம்முகாமுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ முகாம்கள் மூலம் மருத்துவ பரிசோதனையும் செய்யப்பட்டு சிகிச்சைகளும் வழங்கப்பட்டது. வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பாக ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் கீழ் விதைகள் பொதுமக்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் துணை வட்டாட்சியர், வட்டார வழங்க அலுவலர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மற்றும் திமுக இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் சங்கர், திமுக மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் ஜீவானந்தம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சத்தியமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பன் என்கின்ற சுப்பிரமணி, சரவணன், அம்ஜத், பால்மூர்த்தி, ரஜினி மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.